வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு பாடத்தை மனசில் சேர்த்துக்கிட்டு போயிட்டா வரும் மனுஷன் ஒரு நம்பிக்கை வேற என் நம்பிக்கை வேறேன்னா நான் நீ கை கொடுத்துக்க முடியாது காலையில எந்திரிச்சா பிள்ளையார் கோயிலுக்கு போகிறேன் மத்தியான மசூதிக்காக நீ வந்து டொனேஷன் கேட்குறியப்ப என்னப்பா இது எல்லாவற்றையும் விட மனிதம் முக்கியம் என்பது எங்கள் வீட்டில் இருந்த என்னுடைய தகப்பனார் வந்து மிக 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 தீவிரமான ஒரு இந்து பிள்ளையார் மீது அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை உண்டு தான் மூணு பட்டம் இல்லாமல் அவர் எங்கேயுமே அவரை யாரும் பார்த்துருக்க முடியாது ஆனால் அவர் பணி செய்தது திருவள்ளிக்கேணில இருந்த முஸ்லிம் ஹையர் செகண்டரி பள்ளியில் முப்பது வருஷங்கள் தலைமை ஆசிரியராக அவர் பணியாற்றினார் முப்பது வருஷம் ஒரு ஹிந்து ஒரு முஸ்லீம் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல முப்பது இன்னமும் அந்த பள்ளி இருக்கு நாங்கள் அந்த பள்ளியோட இன்னமும் தொடர்பில் இருக்கிறோம் அப்பா இல்லை ஆனால் தொடர்பு இருக்கிறது அந்த பள்ளியினுடைய வளாகத்துக்குள்ள அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது என்னன்னா பிளஸ் டூலாம் வந்த பிறகு எக்ஸ்டெண்டட் கிளாஸஸ் ஸோ அந்த நமாஸ்க்கு போக வேண்டிய நேரத்தில் வந்து பிள்ளைகளை வெளியில அனுப்ப முடியாது அதனால பள்ளி வளாகத்துக்குள்ளேயே ஒரு மசூதி கட்ட வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள் இந்த முடிவை செயல்படுத்தியது எங்க அப்பா தான் பைக்ராப்ஸ் ரோட்ல இருக்கிற கடைகளில் பெரும்பாலும் இஸ்லாமிய அன்பர்களுடைய கடைகள் தான் ஒவ்வொரு கடைக்கும் போய் எங்க அப்பா டொனேஷன் வசூலித்திருக்கிறார் நல்ல ஃபுல் விபூதியோட நாங்க வந்து சின்ன குழந்தைகள் எங்கள் அப்பாட்ட நாங்கள் வந்து கேட்டுக்கோம் காலையில எழுந்திரிச்சா பிள்ளையார் கோயிலுக்கு போற இது எங்க அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார் பிள்ளையார் தான் மசூதி கட்ட சொல்லி எனக்கு சொன்னாரும்பாரு என்னுடைய தகப்பனாருக்கு எண்பது வயதான போது அந்த வயதுக்கு வருகிற போது அந்த சதாபிஷேகம்ன்ற ஒரு சடங்கை வந்து நடத்துவாங்க இந்த ஹோமம் வளர்த்து நாங்க அதை செய்கிறோம் அந்த வயதில் இருக்கிற முதியவர்களுக்கு தெரியும் உங்கள் நண்பர்கள் பல பேர் அப்போ வந்து ஒரு வேளை இல்லாமல் கூட இருக்கலாம் பெரியவர்கள் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க உங்களை விட பெரியவர்கள் அந்த வயசில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் எங்கள் அப்பாவை வந்து மாலை எல்லாம் போட்டுக்கிட்டு நல்ல ஒரு சிவாஜி கணேசன் சைடில் தான் எங்கள் அப்பா நடப்பாரு கண்ணு முன்னாடியே இருக்குது அவரை ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிட்டு அந்த ஹோமம் நடக்கிற மேடைக்கு யார் கூட்டிகிட்டு வந்தாங்க தெரியுமா முஸ்லீம் ஹையர் செகண்டரி ரெண்டு இஸ்லாமிய ஆசிரியர்கள் தான் அவர் அந்த ஹோமம் மேடைக்கு கூட்டிட்டு வந்தாங்க சடங்கு என்ன உங்களுடைய வழிபாட்டு முறை என்ன நீங்கள் நம்புகின்ற தத்துவம் என்ன நீங்கள் வழிபடுகிற கடவுள் என்ன எல்லாம் முக்கியம் எல்லாவற்றையும் விட மனிதம் முக்கியம் என்பது எங்கள் வீட்டில் இருந்த அறம் நான் தான் பெருசு என் ஜாதி பெருசு என் மதம் பெருசு என் நம்பிக்கை பெருசுன்னு பார்க்கிற மனிதர்களுக்கு எல்லாம் அடிக்காமல் இருப்பது ஒரு அறம் அந்த அறம் இந்த தேசத்தில் பல இல்லங்களில் இருந்தது எங்க வீட்டுல இருந்தது எங்க வீட்டுல அது இருந்தது வீடுகளில் இந்த அறம் இல்லாவிட்டால் வீதிகளில் இந்த அறம் வர முடியாது ஜுனைத் என்ற ஒரு இருபத்தோரு வயசு பையன் அவனுடைய வீட்டுக்கு போற ஒரு இஸ்லாமிய பையன் ரயில் அவனுக்கும் பக்கத்தில் இருக்கிறவனுக்கும் ஒரு வாக்குவாதம் எல்லா இடத்துலயும் வரும் பஸ்ல வராத சண்டையா கொழாயில வராத சண்டையாது வந்த ஒரு சாதாரண வாக்குவாதம் ரயிலில் நடைபெற்ற ஒரு சின்ன சண்டையா முடிஞ்சு போகாம அந்த பெட்டியில இருந்த அத்தனை பேரும் சேர்ந்து அடித்து உதைத்து ஈதுக்கு வீட்டுக்கு போயிருந்த ஒரு பையன் எதிர்பார்த்திருந்த வீட்டுல பையன் வரல போனதான் வந்தது ஒரே ஒரு காரணம் தான் நீ வேற நான் வேற உன் நம்பிக்கை வேற என் நம்பிக்கை வேற உன் நம்பிக்கை வேற என் நம்பிக்கை வேறன்னா நானும் நீ கை கொடுத்துக்க முடியாதா நானும் நீ ஃப்ரெண்டா இருக்க முடியாதா இது ஏன் வந்து அந்த பெட்டியில இருந்த இளைஞர்களுக்கு தெரியலனா இந்த அறம் அவர்களுடைய வீட்டுல இல்ல தோழர்களே வீடுகளில் அறம் இல்லாத போது வீதிகளில் அறம் வரவே வராது ஒரு நாளும் வராது சார் என்னுடைய வீட்டில் நான் திரும்ப திரும்ப என் வீட்டில் நடந்த விஷயங்களை சொல்றேன் ஏன்னா அப்படித்தான் அதை சொல்ல முடியும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இது போல சொல்லுவதற்கு நூறு கதைகள் இருக்கும் நான் சொன்னேன் எங்கள் அப்பா முஸ்லீம் ஹயர் செகண்டரி ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் இருந்தார் சொன்னேன் இல்லையா மிடில் ஆஃப் த இயர்ல ஒரு மலேசியாலேருந்து வந்த பையனுக்கு அட்மிஷன் கொடுத்தாரு மிடில் ஆஃப் த இயர்ல எந்த ஸ்கூல்லையும் அட்மிஷன் கொடுக்க முடியாது பள்ளித்துறை கல்வித்துறை சேர்ந்த நிறைய பேர் இருக்கீங்க ரொம்ப கஷ்டம் அந்த பையன் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஃபேமிலியா அப்படியே மலேசியா விட்டு இங்கே ஓடி வந்துட்டாங்க நல்ல வசதிக்காரர்கள் பணம் படைத்தவர்கள் இஸ்லாமியர்கள் மிடில் ஆஃப் த இயர்ல பையனை சேர்த்துக்கோங்கன்னா முடியாது அடுத்த வருஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க ஜூன் மட்டும் வெயிட் பண்ணுங்க இப்பெல்லாம் நடுவில் சேர்க்க முடியாது ஐயோ பையனுக்கு ஒரு வருஷம் போயிடும் சார் யாருமே இடம் கொடுக்கல எங்க அப்பா இடம் கொடுத்துட்டார் கொடுத்ததுக்கு அடுத்த நாள் அந்த பையனுடைய அப்பா அந்த பையனுடைய உறவினர்கள் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க திருவள்ளிக்கேணியில் சும்மா வரல மூணு கூட மாம்பழம் மூணு கேட்பரிஸ் சாக்லேட்டோடு வந்திருக்காங்க நாங்கெல்லாம் பார்த்ததே இல்லை தெரியுமா கேட்பரிஸ் சாக்லேட் கேன் யூ பெலீ தஸ் ஏன்னா நாங்கள் மூணு பேர் நான் எங்கள் ரெண்டு அக்கா எங்கள் அப்பா குளிச்சிட்டு இருக்காரு எங்கள் அம்மா எங்களை இப்படி பிடிச்சிருக்கு ஏன்னா விட்டால் நாங்கள் போய் விழுந்துருவோம் அது மேலே அதில் எங்கள் அம்மா இப்படி பிடிச்சிருக்கு எங்கள் அப்பா குளிச்சுட்டு நடந்து வராரு டவல் கட்டியிருக்காரு எங்கள் அப்பா ரொம்ப கருப்பாக இருப்பார் எங்கள் நடுவரோட கருப்பாக இருப்பார் எங்கள் அப்பா நல்ல திருநெல்வேலி கருப்பு அந்த கருப்பு உருவம் வந்து டவலை கட்டிட்டு வருது நான் சைடு ப்ரொஃபைலில் பார்க்குறேன் எனக்கு அந்த காட்சி அப்படியே என்னுடைய நினைவு அடுக்குகளில் உறைந்திருக்கிறது ஒரு நாளும் எனக்கு மறக்காது அப்படி வர அவருடைய இந்த இந்த காது மாத்திரை செவப்பாகிகிட்டே வருது அந்த கருப்பு இல்லை அதனால செவப்பு தூக்குது காது மாத்திரை செவப்பாகிகிட்டே வருது என்னது முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு அவர் சிவாஜி கணேசன் மாதிரியே நடை உடை பாவனு இது என்ன ஒரு அன்பளிப்பு பையனுக்கு நீங்கள் அட்மிஷன் கொடுத்தீங்க நாங்கள் பதிலுக்கு ஏதாவது செய்யணும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துக்கிட்டு ஓடி போல நான் அட்மிஷனை கேன்சல் பண்ணிவிடுவேன் ஆனால் அவர் மறக்காமல் கேட்பரி சாக்லேட்டையும் தூக்கிட்டு போயிட்டார் மூணு கூட மாம்பழமும் போச்சு கேட்பரி சாக்லேட்டும் போச்சு நாங்கள் அப்படியே இருந்தோம் அவர் உடை உடைமாற்ற போன பிறகு எங்கள் அம்மா கிட்டே இவர் வாங்கி தர மாட்டார் எவனாவது கொடுத்தாலும் அதை சேர்க்க மாட்டார் வீட்டில் இந்த ஆளெல்லாம் நீ கல்யாணம் பண்ணியிருக்கல அப்படி தான் நாங்கள் சொன்னோம் எங்கள் அம்மா ஒன்றும் பதில் சொல்லலை எங்கள் அப்பாவும் எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் நாம் வாங்கக்கூட ஒன்றுமே கிடையாது அறிவுரை கிடையாது நீதி போதனை கிடையாது அட்வைஸ் கிடையாது அவர் பாட்டுக்கு வழங்கும் போல வெள்ள சட்டை வெள்ள பண்ட போட்டார் ஸ்கூலுக்கு போயிட்டார் ஆனா நாங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு பாடத்தை மனசுல சேர்த்துக்கிட்டு போயிட்டாரு மனுஷன் ஏய் நீ செய்யற வேலைக்கு சம்பளம் நீ வாங்குற நீ செய்யற வேலைக்கு சம்பளம் வாங்குற அதுக்கு கூடுதலா நீ எதாவது வாங்கின எச்சில சாப்பிட்டதுக்கு அது சமானன்ற ஒரு பாடத்தை இது வீட்டிலிருந்து தான் இந்த அறம் வர முடியும்